வணக்கம். அஹ், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு அஹ், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி. இன்றைய தினம் அஹ், எங்களுடைய யுனைடெட் நேஷன்ஸ், அதாவது வந்து ஐக்கிய நாடுகள் சபையிலே எங்களுடைய அஹ், இந்த தடவை நாங்கள் பங்கு பற்றுவது வந்து விரும்பியோ விரும்பாமலோ இயற்கையின் க விருப்பத்திலோ இல்லையோ அது தடைப்பட்டிருந்தது. உங்களுக்கு நான் நன்றாகவே சொல்லியிருப்பேன். என்னுடைய விண்ணப்பம், விசா விண்ணப்ப படிவங்களை நிராகரிக்காமல், ரிஜெக்ட் பண்ணாமல் திருப்பி அனுப்பியிருக்கிறது சுவிட்சர்லாந்தினுடைய எம்பசி. ஆகவே நாங்கள் அம், அதற்கு போக முடியாமல் போயிருந்தது. ஆனால் இப்போது அஹ், சுவிட்சர்லாந்தில் நடக்கின்ற மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய அமர்விலே அஹ், கௌசல்யா நரேந்திரன் அவர்களுக்கும் அஹ், ராமநாதன் அர்ச்சுனா ஐயா எனக்கும் இருவருக்குமே அஹ், அதற்குரிய அமர்வுகளுக்கான ஸ்லாட்டுகள் ரிசர்வ் பண்ணப்பட்டிருந்தது. ஆனால் அஹ், துரதிருஷ்டவசமாக எங்கள் இருவராலும் போக முடியவில்லை. ஆகவே கௌசல்யா நரேந்திரன் அவர்களுடைய ஆம், குரல் யுனைடெட் நேஷன்ஸிலே அஹ், பதியப்பட வேண்டும் என்பதற்காக, எங்களுடைய கருத்துக்கள், உண்மையான கருத்துக்கள் யூஎன்னிற்கு போக வேண்டும் என்பதற்காக வீடியோ மூலமான பங்களிப்பு ஒன்றினை நாங்கள் அஹ், ஆம், தயார்படுத்தி இருந்தோம். அதை கௌசல்யா வந்து மூன்று நாட்களுக்கு முன்னம், மூன்று நான்கு நாட்களுக்கு முன்னம் ஆம், சுவிஸிலே இருக்கின்ற எங்களுடைய அண்ணாமார் சில பேருக்கு அனுப்பியிருந்தார்கள். ஸோ அவர்களூடாக அது அங்கே அஹ், வழங்கப்பட்டு அங்கே பதிவு செய்யப்பட்டு அந்த அது வந்து பதிவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. யுனைடெட் நேஷன்ஸிலே இருக்கின்ற சப்செக்ஷன் சப்செஷன்ஸிலே நாங்கள் போக முடியாமல் போனால் கூட கௌசல்யாவினுடைய கருத்துக்கள் பதியப்பட்டு ஒளிபரப்பப்பட்டிருக்கிறது, ஒளிபரப்பப்பட்டிருக்கிறது. இந்த ஒளி ஒளிபரப்பினுடைய அந்த வீடியோவை நான் அஹ், உங்களுக்கு போட்டு காட்டி அதனுடைய விளக்கத்தையும் ஒரு சில விளக்கத்தையும் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஸோ ஆகவே வீடியோவுக்கு போகலாம் பாருங்கள்.
Thank you, Chair, for the opportunity. This is Kaushalya Narendran from Sri Lanka. To date, there has been neither justice nor accountability for war crimes, crimes against humanity and genocide committed by Sri Lanka sixteen years ago against the Tamil Eelam people during the war crimes. There are more than twenty mass graves in Tamil homelands. Among the Chemmani Mass in Jaffna, where over two hundred forty sets of human remains, including the remains of children, infants and bodies found in overlapping positions. In one of the island's largest ever mass grave have been recovered so far, making Chemmani the seventeenth official record mass grave in Tamil homelands. The High Commissioner, with backing of the Council, in amplifying demands of Tamil victims and the Tamil survey for a justice with no credible domestic mechanism. Successive Sri Lankan governments, including the current one also, have consistently shown zero political will for a meaningful justice and accountability, while Sinhala Buddhist majority derives ongoing rights abuses. We urge the international community to refer Sri Lanka to the I C C and other tools like the genocide reconciliations and the call for an investigation into the Genocide without justice, accountability and the recognition of the Eelam Tamil rights, self-determination, the island criticism will preside. Thank you.
இது வந்து இன்றைய தினம் யுனைடெட் நேஷன்ஸிலே கௌசல்யா அவர்களினால் ரெக்கார்ட் பண்ணப்பட்டு அனுப்பப்பட்ட எங்களுடைய தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் வந்து யுஎன்னிலே கதைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு காணொளி. இந்த காணொளி வந்து யுனைடெட் நேஷன்ஸிலே ஒளிபரப்பப்பட்டிருக்கிறது. அதற்கு மிகவும் சாதகமான பின்னூட்டல்கள் வந்திருக்கிறது. அதற்கு நல்ல கொமெண்ட்ஸ் வந்திருக்கிறது என்று அஹ், புலம்பெயர் நாட்டிலிருந்து அஹ், எங்களுக்கு குரல், முகம் தெரியாத குரல்கள் அஹ், தொலைபேசி அழைப்புகளை ஏற்படுத்தி ஆம், இன்றைய தினம் அஹ், கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது கோல்கள் இதுவரைக்கும் அஹ், வந்திருக்கிறது, சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையில் இவன் நாங்கள் போக முடியாவிட்டால் கூட அம், நாங்கள் ஒரு சுதந்திரமாக சுயாதீனமாக தமிழ் மக்களுடைய இழப்பை பிரதிநிதித்துவப்படுத்தி யுஎன்னிலே கதைத்திருக்கிறோம். அந்த விடயத்தை பொறுத்த வரைக்கும் கௌசல்யாவுக்கு என்ன என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு நன்றியை சொல்ல வேண்டும். ஏனென்றால் அஹ், துணிந்து அஹ், இந்த போராட்டத்திலே என்னோட நின்று இதுவரைக்கும் நின்று எங்களுடைய வலிகளை அஹ், ஒரு திறமையான இளம் சட்டத்தரணியாகவும் தமிழ் மக்களுடைய பிரதிநிதியாகவும் அஹ், என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்த பாராளுமன்ற அஹ், இந்த அரசியலிலிருந்து விலகுகின்ற போது அடுத்ததாக என் சார்பாக நிற்கக்கூடிய ஒரு ஆளுமையான பெண். அஹ், இந்த விடயத்துல வந்து நான் உண்மையாகவே மிகவும் அஹ், சந்தோஷப்படுறேன். ஏனென்றால் அஹ், அஹ், மிகவும் நன்றி கூடக்கூடியவன் அம், கூற வேண்டும் என்பது முக்கியமான விடயம். ஏனென்றால் புலம்பெயர் நாட்டில் இருக்கின்ற எங்களுடைய அண்ணாமாரும் அக்காமாரும் மிகவும் அஹ், கஷ்டப்பட்டு அந்த ஸ்லொட்டை புக் பண்ணி இருக்கிறார்கள். நாங்கள் வருவோம் கதைப்போம் என்பதற்காக. வெரி அன்பார்ச்சுனேட்லி, அதாவது வந்து மிகவுமே எதிர்பாராத விதமாக திட்டமிட்ட ரீதியில அஹ், எல்லாருக்குமே வழங்கப்பட்ட ஒரு மாநகர சபை உறுப்பினருக்கு வழங்கப்பட்ட அனுமதி ராமநாதன் அர்ச்சனாவுக்கு வழங்கப்படவில்லை, கௌசல்யா நரேந்திரனுக்கு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இதுல இருந்து உங்களுக்கு எங்களை சுற்றிய வேலை, அண்மையில ஒரு யூஎன்ல இருந்து ஒரு அக்கா ஒரு ஆள் கதைக்கும் போது என்னிடம் சொன்னா, அஹ், தம்பி நீ இந்த விசாவுக்கு அப்ளை பண்றதெல்லாம் முட்டாள்தனம், ஆகவே அதை அப்ளை பண்ணாமல் இருப்பது நல்லமண்டு. அப்ப நான் கேட்டேன், என்னக்கா அப்ளை பண்றதுக்கு முன்னமே எப்படி சொல்றீங்களண்டு. இல்லையாப்போ உன்னை இங்க வர விட மாட்டாங்க, நீ மட்டும் இல்ல சுவிட்சர்லாந்து அரசாங்கத்தில இருந்து அஹ், வெளிநாட்டுல இருக்கிறவர்களுக்கு எல்லாம் தெரியும், நீ இங்க வந்தாய் வந்து விட்டு கூத்தடித்து செல்லுவாய் என்று தெரியும். ஆகவே அதை இந்த அரசாங்கத்தின் வேண்டுகோள்ல ஒவ்வொரு ஒரு நாட்டினுடைய எம்பசிகளும் உன்னை தடுக்கும், உன்னை அங்கிருந்து வர விடாது. ஆகவே அஹ், இந்த விசா சில நேரம் கிடைக்காம போகலாம், கிடைக்காம போனால் கவலைப்படாதே அப்பு என்று சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்கிறது. அவ சொன்னபோது நான் சொன்னேன், உங்களுக்கு எரிச்சல், அதால தான் நான் வர வரக்கூடாது நினைக்கிறீங்க போலக்கான்னு சொல்ல, இல்லை இல்லை அப்பன், இதுதான் ரியாலிட்டி, இங்க அப்படித்தான் கதைக்கிறாங்க ராசா, எனிவே நீ வேற பாராளுமன்றத்துல சொல்லிட்டே போக போறேன், அஹ், சபாநாயகருக்கு எதிராக கதைக்க போறேன். ஆகவே என்ன இது என்றாலும் அப்பன் என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கல அஹ், இந்த எம்பசி தருமண்டு. அதே மாதிரி எம்பசி ரிஜெக்ட் பண்ண ரிஜெக்ட் பண்ணல. அது ஒரு டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட்ல ஹோல்டர் ஒரு ஆள் ஒருவருடைய அதாவது யுனைடெட் நேஷன்ஸுக்கு போகிற ஒரு ஒரு பயணத்தை வந்து ஒரு ஒரு எம்பசி வந்து ஒரு விசா ஆஃபீஸர் வந்து ரிஜெக்ட் பண்ண இயலாது. ஸோ அது ஒரு பாரதூரமான பிரச்சனைகளை கொண்டு வர வேண்டிய விடயம். ஆகவே ரிஜெக்ட் பண்ணாமல் திருப்பி அனுப்பியிருக்கிறது. என்ன நடந்தாலும் இதுவரைக்கும் இவன் நான் இல்லாத காலங்களில் கூட என்னுடைய உங்களுடைய ஆதரவு முழுக்க கௌசல்யா நரேந்திரனுக்கு இருக்குமான்னு நான் நினைக்கிறேன். இந்த அரசியல் வந்து நான் நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும் கடைசி நாட்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் உண்மையாகவே இந்த மிக கவலையோடு தான் சொல்லுகிறேன். நான் என்னுடைய பழைய வாழ்க்கைக்கு, வைத்தியர் வாழ்க்கைக்கு போவது சிறப்பு என்று நான் நினைத்து கொண்டு ஒரு சின்ன கிட்டத்தட்ட இன்றைக்கும் நீங்கள் ஜோதிச்சா தெரியும். ஆனால் என்னுடைய இன்றைக்கு கதைச்ச ஒரு முப்பது நாற்பது பேர் என்று சொன்ன தம்பி, உன்னை நாங்கள் இப்போ பின்தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் முகப்புத்தகங்கள்லையோ அல்லது வந்து யூடியூப்கள்லையோ கொடன் கொமெண்ட் பண்ணுவதில்லை. இதில் இருக்கிறவர்கள் வந்து தனிப்பட்ட இன்பாக்ஸுக்கு வந்து தூசணத்தால் மெசேஜ் போடுகிறார்கள், எங்களை எல்லாம் கேவலமாக கதைக்கிறார்கள், கேவலமாக மெசேஜ் போடுறார்கள். அதால தான் பெண் நாங்கள் ஒரு கொமெண்ட்டும் போடுறதில்லை, இவனுடைய போஸ்ட்டுகளுக்கு லைக்கும் போடுவதில்லை. ஆனால் உண்மை என்னென்றால் திருப்பவும் ஒரு நம்பிக்கை கொண்டு வந்தது. நீ அரசியலுக்கு வந்த அப்புறம் அரசியலை பார்க்க வேணும் என்ற ஒரு ஆசை ஒன்று வந்தது. ஆனால் நீ போகின்ற போது எங்களுக்கு கவலையா இருக்குன்னு சொல்கிறார்கள். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு வருடம் என்னால் முடிந்த விடயங்களை இந்த இனத்துக்காக செய்திருக்கிறேன். தற்சமயம் நான் இல்லாமல் போனால் கூட அந்த வெற்றிடத்தை நிரப்பக்கூடிய தகுதி கௌசல்யா நரேந்திரனுக்கு இருக்கிறது என்பது தனிப்பட்ட அபிப்பிராயம். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மிகுதி எங்களுடைய பாராளுமன்ற நாட்களையும் அதே நேரத்தில் தொடர்ந்து எங்களுடைய தமிழ் அரசியலை ஒரு என்ன சொல்றது சிங்க பெண்மணியாக இதுவரைக்கும் நீங்கள் சந்திரிகாவுடைய காப்பு, சந்திரிகாவுடைய சாரி கட்டியிருப்பீர்கள். ஆனால் கௌசல்யாவின் காப்பு, கௌசல்யா சாரி கட்டுகிற காலம் வரும். அதுவரைக்கும் நாங்கள் இந்த அரசியலை தொடர்ந்து நடத்தி கொண்டு தான் இருப்போம். நான் இல்லாவிட்டாலும் இந்த அரசியலிருந்து ஒதுங்கி என்னுடைய வைத்தியர் வாழ்க்கைக்கு போனாலும் கட்டாயம் அவள் ஒரு அடையாளத்தை வைத்து விட்டு தான் சொல்லுவாள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதை நான் பின்னன்று கட்டாயமே சப்போர்ட் பண்ணுவேன். ஆனால் இந்த இதுக்குள்ள நிற்கின்ற போது மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. ஏனென்றால் என்னுடைய தொழிலையும் இழந்து இப்போது இந்த பாராளுமன்ற சம்பளங்கள்ல இதுல இருக்கிற காசுகள்ல இருநூறு ஆயிரம் ரூபா, டூ டூ ஹண்ட்ரட் தௌசண்ட், ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ரூபா வருகிறது என்னுடைய ட்ராவல் பண்றதுக்கு. ஆனால் நான் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தின் ரெண்டு மடங்கு கிட்டத்தட்ட மூணு லட்சம் ரூபா என்னுடைய காருக்கு பெட்ரோல், டயர், காரை சர்வீஸ் பண்ணுவது அப்படி எல்லாமே போகிறது. காருடைய தேய்மானம். அதை தவிர ஒரு ஆஃபீஸ் நடத்துவதற்காக ஒரு கொஞ்சம் பணத்தை அனுப்புகிறார்கள். அதிலே வந்து நாங்கள் இப்போது இன்னொரு ஆஃபீஸை ஸ்டார்ட் பண்ணுவதென்றால் கையில மிஞ்சாது. அதாவது வந்து சாப்பிடுவதற்கு கூட காசு மிஞ்சாது. இந்த அடிப்படையில சொன்னால் நீங்க நம்ப மாட்டீர்கள். ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் செய்துட்டேன். உங்களுக்கு உதவி செய்த அனைவருக்குமே ஒரு பெரிய நன்றிகள். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த வெற்றிடத்தை கௌசல்யா நிரப்புவான்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை இந்த வீடியோவில் கீழே பதிவிட சொல்லி உங்களோட அன்போட கேட்டுக்கொண்டு நன்றி, வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன்.